செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தேசிய தரவரிசை பட்டியலில் சென்னை IIT முதலிடம் பெற்றது குறித்து அதன் இயக்குநர் திரு காமகோடி அளித்த பேட்டி, GST வரி சீர்திருத்தம் குறித்த தொழில்துறையினரின் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தேசிய தரவரிசை பட்டியலில் சென்னை IIT 7வது ஆண்டாக தொடர்ந்து முதலிடம் பெற்றுள்ளதாக அதன் இயக்குநர் திரு காமகோடி கூறினார்.
NIRF தரவரிசையில் IIT Madras கடந்த 10 வருடங்களாக நம்பர் 1 ரேங்க்ல கண்டினியூவா இருக்கும். இந்த வருஷமும் overall category, engineering category, innovation, sustainable development goal இந்த 4 கேட்டகரியில நம்பர் 1 வந்திருக்கோம். ரிசர்ச் கேட்டகரியில போன வருடம் மாதிரியே 2வது பொசிஷன்ல இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் IIT மெட்ராஸோட staff, faculty, student, alumni, corporate partners, industry funding agencies, government funding agency, அப்புறம் மினிஸ்ட்ரி எல்லாருடைய கோஆபரேஷனும் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்னால இந்த பொசிஷனை எங்களால தக்க வச்சுக்க முடிந்தது. இதற்காக எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக நமக்கு 3 முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. ஒண்ணு, நம்மளோட இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப். நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் நம்ம உருவாக்கணும். நம் குழந்தைகளை அவர்களை ஒரு எஜமானர்களாக ஆக்க வேண்டிய ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு. இரண்டாவதாக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் 17 கோல்ஸ் கொடுத்திருக்காங்க யுனைடெட் நேஷன்ல. அதுக்கு நம் ரிசர்ச் நம்மளோட ஆக்டிவிட்டிஸை அலைன் செய்ய வேண்டும். மூன்றாவதாக கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது 12வது படித்த குழந்தைகள் ஹையர் எஜுகேஷனுக்கு வர்றதுக்கு 50% வரணுங்கிற ஒரு டார்கெட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொடுத்திருக்காங்க. அதற்காக IIT Madras எங்களோட வித்யாசக்தி ப்ராஜெக்டை இன்னும் பெரிது பண்ணி எங்களால் முடிந்த அளவு இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை ரீச் பண்ணறதுக்காக உறுதியாக பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இன்ஸ்டிடியூட் IIT Madras மேலும் மேலும் இந்த நாட்டுக்கு சேவை செய்து ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட்டாக, உலகத்திலேயே ஒரு பெருமை மிக்க ஒரு இன்ஸ்டிடியூட்டாக வளர வேண்டும் என்று என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரக்கு மற்றும் சேவை வரியில் கொண்டுவரப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக பல்வேறு தொழில்துறையினர் தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு நெசவாளர் சங்க அமைப்பாளர் திரு கந்தவேல் கூறுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் 79வது சுதந்திர தின உரையில் வந்து GSTயில் வந்து பெரிய மாற்றம், சீர்திருத்தம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சீர்திருத்தம் வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. ஜவுளித்துறையை வந்து எண்ணி பார்க்க முடியாத மகிழ்ச்சி உண்டாக்கியிருக்காங்க. குறிப்பாக கைத்தறி துறையில பார்த்தீங்கன்னா காட்டனை தவிர மற்ற நூல் பட்டோ இல்லை பாலிஸ்டோ எடுத்தீங்கன்னா 18%, 12% வரி இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் 5 பண்ணிட்டாங்க. அதாவது பட்டுக்கு வந்து 18 இருந்ததை வந்து 5ம், மேன்மேடு ஃபைபர் வந்து பஞ்சுக்கு வந்து 18%, நூலுக்கு 12 இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் 5 பண்ணனால எங்களுக்கு வந்து இந்த கைத்தறி துறை வந்து பெரிய இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு உட்பட்ட கைத்தறி நாங்கள் நெசவு செய்கிறோம். இதில் கூட்டுறவு நெசவு இல்லாமல் ஒரு 70,000 தறி டு 60,000 தறி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனியாக நெசவு செஞ்சுட்டு இருக்கும்போது பெரும்பாலும் நாங்கள் வந்து செயற்கை இழையை வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒரு சைடில் வார்ப்பு வெப்பி ஏதோ செயற்கை இழையை பயன்படுத்தும் போது எங்களோட துணி மதிப்பு கூட்டும் போது வந்து எங்களுக்கு வரி வந்து அது 12% 18% போயிடுச்சு. இன்னைக்கு வந்து காட்டன், பாலிஸ்டர், பட்டு எல்லாமே முறுக்கு ஏற்றப்பட்ட பட்டு எல்லாமே 5% வந்தனால எங்களோட துணியோட வேல்யூ வந்து குறைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து செலவு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வந்து நூல் கொள்முதல் பண்ணோம்னா மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 ரூபா வரியும் இல்லை 12,000 ரூபா வரி கட்டிருந்தோம். இன்னைக்கு எல்லாமே 5,000 ரூபா வரியும் போது எங்களோட 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 12,000 ரூபா குறையும் போது 10 லட்ச ரூபா நாங்கள் முதலீடு செய்யும் போது இது 1 லட்ச ரூபா குறையும் போது இன்னொரு 1 லட்ச ரூபாய் நூல் சேர்த்து வாங்குற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெட்ஷீட்டு இதெல்லாம் ஓடுற மாதிரி ஈரோடு மாடலில் வந்து சென்னிமலையில் நாங்கள் அகரலிக்கு மேன்மேடு ஃபைபர் யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். அதெல்லாம் 12% வந்து நூல் இருந்தது இன்னைக்கு 5% கொண்டு வரும்போது எங்களோட முதலீடு கம்மியாவது 12% வாங்கிட்டு 5% சேல்ஸ் பண்ணிட்டு மீதி ரீஃபண்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 4 மாதம் அதோட பரிவர்த்தனையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு எங்களுக்கு வந்து ஜவுளித்துறைக்கு எல்லாமே பஞ்சுக்கு 5%, நூலுக்கு 5%, விற்பனைக்கு 5% ஒரே ட்ராக்ல கொண்டு வந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அழியும் தருவாயில் இருந்த கைத்தறியை இன்று வந்து எங்களை கை பிடிச்சு கொண்டு வரல, கை பிடிச்சி எங்களை கொண்டு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற்றிருக்கிறாங்க. தொழிலிருந்து வெளியில போனவங்க எல்லாருமே வெகு விரைவில் இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தால கைத்தறி தொழிலுக்கு வந்து மீண்டும் இந்தியாவில் இல்ல உலகத்திலே இந்தியாவில கைத்தறி தொழிலில் வந்து முதன்மையா விளங்கும் என்பதற்கு நேற்றைய ஜிஎஸ்டி கவுன்சில் அறிவித்த வரி மாற்றம் என்பது பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது.
தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கூட்டமைப்பின் தலைவர் திரு வெங்கடேஷ் பாபு பேசுகையில்,
நமது மத்திய நிதியமைச்சர் வரி விதிப்பில் நிறைய சீரமைப்புகளை செய்துள்ளார். குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கான எல்லா உபகரணங்களுக்கும் வரி விலக்கு முற்றிலும் வழங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நமது அன்றாட தேவைகளுக்கான சோப்பு, சீப்பு போன்ற பொருட்களுக்கு வரி சதவீதத்தை 12லிருந்து 5% குறைத்து கொடுத்துள்ளார்கள். அதேபோல் சிறு குறு தொழில்களுக்கான ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கான வரி விதிப்பில் 28லிருந்து 18% குறைத்து கொடுத்துள்ளார்கள். இதுவும் பெரிய ஒரு வரவேற்பான அம்சமாகும், மிகவும் வரவேற்கத்தக்கது.
ஓணம் பண்டிகையையொட்டி சேலம் மாவட்டத்தில் உள்ள ரயில்வே ஊழியர்கள் அத்தப்பூ கோலமிட்டு நடனமாடி கொண்டாடினார்கள். இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ஓணம் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அனைத்து இடங்களிலும் ஓணம் பண்டிகை கொண்டாட்டங்கள் முன்கூட்டியே களைகட்ட தொடங்கிவிட்டன. இதன் ஒரு பகுதியாக சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படை சார்பில் ஓணம் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சேலம் ரயில்வே கோட்ட பாதுகாப்பு ஆணையர் சௌரவ்குமார் தலைமையில் நடைபெற்ற ஓணம் திருவிழாவில் ரயில்வே பாதுகாப்பு படை துணை ஆணையர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட போலீசார் பாரம்பரிய உடையணிந்து ஓணம் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடினர். இதனையொட்டி ரயில்வே பாதுகாப்பு படையின் ஓய்வறை அத்தப்பூ கோலம் போட்டு பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஓணம் பண்டிகை கொண்டாட்டங்களை தொடங்கி வைத்த ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌரவ்குமார் சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஓணம் திருவிழாவை முன்னிட்டு இயக்கப்படும் ரயில்கள் மற்றும் சிறப்பு ரயில்களில் தேவையான பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டிருப்பதாகவும், பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று ஓணம் திருவிழாவை பாதுகாப்பாக கொண்டாட ரயில்வே பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் ஓணம் நல் வாழ்த்துக்கள். On behalf of RPF Salem Division, I wish all the passengers traveling by train or using train for commutation a very happy Onam to everyone. On this occasion of Onam, we have also tightened our security and all the assistance for the passengers. Because of the holidays, rush is there. They are traveling to their hometown, so we are taking care of them. A separate help desk is set at the station to guide them for any assistance required. Mahabali was treating his subjects equally. There was no differentiation and all were very united and they were very happy in their kingdom. The similar way we are trying to build that culture here, that everyone is treated with respect. There is no differentiation of north and south, and everyone is very happy, and we are committed towards the cause that passengers should be safe and secure in the railway premises.
வழக்கமாக மிடுக்கு உடையில் பொதுமக்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி தொடர்ச்சியாக பல மணி நேரங்கள் பணியாற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் ஓணம் திருவிழாவை முன்னிட்டு சற்று மாற்றாக பாரம்பரிய உடையில் நடனமாடிய காட்சி பொதுமக்களின் வரவேற்பை பெரும் வகையில் அமைந்திருந்தது. இதேபோன்று இசை நாற்காலி, பானை உடைக்கும் போட்டிகளிலும் போலீசார் ஆர்வமுடன் பங்கேற்றனர். நாள் முழுவதும் பாதுகாப்பு பணியில் கண்ணும் கருத்துமாக ஈடுபட்டு வரும் போலீசார் தொடர்ச்சியான பணியால் சற்று மன அழுத்தத்துடன் பணியாற்ற வேண்டியுள்ளது. கலாச்சார பரிமாற்றத்தை மேற்கொள்ளும் வகையில் ஓணம் திருவிழாவை கொண்டாடியது அவர்களை சற்று நேரத்திற்கு இயல்பான வாழ்க்கையின் பக்கம் திருப்பும் வகையில் அமைந்திருந்தது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மின் கட்டணம் செலுத்துவதை குறைக்கும் வகையில் சூரிய மின்சக்தி பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பிற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் நிலக்கரித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக நிலக்கரி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் பெரிய அளவிலான சேமிப்புக்கு வழிவகுக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆயுர்வேத மருத்துவ முறை குறித்து மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.